இனிய காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சு? ஹலோ வியூவர்ஸ், இனிய காலை வணக்கம். நான் நேற்று எடுத்த வீடியோங்க இது. இன்றைக்கி நான் மாடி தோட்டத்துக்கு போகலை. ஏன்னா இன்றைக்கி மீனாம்மா ரொம்ப பிஸியாக இருக்கேன். அதனால் நேற்றுக்கு எடுத்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கேன். அந்த பூக்களை பாருங்கள் என்ன ஒரு, ஏன்னா இன்றைக்கி நான் வீட்டில் வந்து நவராத்திரி பூஜை வந்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் வீட்டில் வந்து நவராத்திரி பூஜை வச்சுருக்கேன். அது எப்படின்னா, நான் இப்போவும் கூட பிஸியாக தான் இருக்கேன். ஏன்னா பொங்கல் பண்ணிட்டு இருக்கேங்க. மத்தியானத்துக்கு ஒரு பிரசாதம், காலம்பரம் ஒரு பிரசாதம் பண்ணணும். அப்புறம் நம்மளோட தோட்டத்து பூக்களை தான் நீங்கள் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக மீனாமா பிஸி அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லணும் இல்லையா, அதுக்காக தான் கேட்டிங்களா. நான் வந்து பாருங்கள் நேற்று எடுத்த வீடியோ. அப்புறம் நேற்றுக்கு நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு இடத்துக்கு போனோங்க. கொலு கொலுவில் நான் கொலு பொம்மையெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த இடத்தையும் நான் இன்றைக்கி அங்கே போனதையும் காமிக்கிறதுக்கு தான் இன்றைக்கி வீடியோவே போட்டேன். எனக்கு ரொம்ப ஸ்டோரேஜ் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஸ்டோரேஜ் வர்றதுனால டெலிட் பண்ணி டெலிட் பண்ண பாருங்கள். அந்த இடம் தான் இது. நானும் என் ஃப்ரெண்டும் இந்த கொலு பொம்மை நான் வந்து கிஃப்ட் வாங்கணும் இல்லையா, இன்றைக்கி எல்லாருக்கும் கொடுக்கணும் பார்த்தீங்களா. அது கிஃப்ட் வாங்கணும் அப்படின்னா இது என்னோடய ஃப்ரெண்டு இணைபிரியா தோழி. நாங்கள் எங்கே போனாலும் நாங்கள் ரெண்டு பேரும் தான் போவோம். அவங்களும் நானும் ரொம்ப அதான் திரும்பி நில்லு அப்படின்னு சொல்கிறேன். அவங்கள ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கேன், திரும்பி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த கொலு பொம்மையை பார்த்தோன்னே எனக்கு வீடியோ எடுக்கணுங்கிற ஆசை வந்துடுச்சு. நான் இன்றைக்கி நான் எல்லாருக்கும் கொடுக்க ஒரு ஐம்பது இது நான் கிஃப்ட் வாங்கினேங்க. அந்த இது ஐம்பது எண்ணிக்கையில் ஐம்பது வாங்கினேன். அதையும் நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக நான் ஒவ்வொரு வருஷமும் இந்த நான் பாருங்கள் இந்த திருவள்ளுவர் சிலை வந்து நான் வந்து ஒரு நான் ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னால் வந்து கன்னியாகுமரி தேடி போனேன். இந்த திருவள்ளுவர் சிலை நம்ம சரசம்மான்னு ஒருத்தர் க இருக்காங்களா, அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணேன். சரசு சேனல், சரசு சமையல் சேனல் அவங்களுக்கு நான் கிஃப்ட் பண்ணேன். அவங்களுக்கு அது அது வாங்குறதுக்கு நான் இங்கேருந்து கன்னியாகுமரிக்கு போனேன். இப்போ பாருங்கள், இங்கேயே நம்ம ஊர்லேயே இங்கேயே எங்கள் வீட்டு பக்கத்துலேயே கிடைக்கிறது பார்த்தா சந்தோஷம். அந்த கிஃப்ட் கையில் வச்சுட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் நான் வந்து இன்றைக்கி எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன். நைட்டு டின்னர் கூட நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன் வீட்டில். சப்பாத்தி, குருமா, கோதுமை ரவை, கேசரி எல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு நைட்டு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இன்றைக்கி இந்த பாருங்கள் அதெல்லாம் பார்த்து இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எடுத்து நாளைக்கு நான் வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். நான் அந்த கடைக்குள்ளே போனோடனே என் கண்கொள்ளா காட்சியை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அந் அந்த கிஃப்ட்டு தான் கீழே தாமரைப்பூ மாதிரி அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அதுதான் நான் கொடுக்க போகிறேன் இன்றைக்கி எல்லாருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த தாத்தாட்ட கேட்குறேன், தாத்தா இதை பிரித்து பா காமிங்க, நான் பார்க்கணும், அது ஒரு டிசைனாக வரும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அது ஒன்றுமே நல்லா இல்லை, அது வேண்டாம் அப்படின்ட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டேன். அவரும் எடுத்து வச்சுட்டாரு. ரொம்ப நான் சந்தோஷமாக நேற்று என் ஃப்ரெண்ட்ஸோ ஃப்ரெண்டோட இந்த கடைக்கு போய் எல்லா பொருள் எல்லாத்தையும் ஒன்றா பார்த்து ரசித்து ரசித்து வீடியோ எடுத்தது யாருக்காகனா எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் உங்களுக்காகத்தான். பாருங்கள், அவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க பாருங்கள். அப்புறம் பில்லு போடுறதுக்கு வந்தாச்சு. இங்கே ரெண்டு பாக்ஸுங்க, மொத்தம் நான் அறுபது பேருக்கு வாங்கியிருக்கேன். அதையும் அங்கே கீழே வச்சு வச்சு அவர் வந்து அந்த பாருங்கள், இதையும் வந்து ஒரு இது இதுவும் நான் வாங்கினேன் டிசைன் பண்ணுறது. அது பாருங்கள், அந்த பேப்பரில் ஒரு டிசைன் மாதிரி பண்ணிட்டுருக்கேன். அதுவும்.